எப்படி வெயிட் லாஸ்ன்றது ஒரு கஷ்டமான விஷயமோ அதே மாதிரி வெயிட் கெயினும் ஸ்லைட்லி கஷ்டமான விஷயம் தான். எவ்வளவு சாப்பிட்டாலும் சில பேர் வெயிட்டே போட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சில டிப்ஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. First one, calorie dense food. Daily intake வந்து ஒரு அரௌண்ட் டூ தௌசண்ட் கேலரிஸ் இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரிஸ் சர்ப்ளஸ்ல தான் சாப்பிடணும். அதாவது two thousand five hundred calories வரைக்கும் மினிமம் கன்சியூம் பண்ணணும். இதுல வந்து most of it should be from carbohydrates and fats. ப்ரோட்டீன்ஸை neglect பண்ணாதீங்க. அண்ட் இப்போ நீங்க எடுக்கிற ஃபுட்ஸ் எல்லாமே நைன்டி பர்சன்ட் ஹோல் ஃபுட்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Like nuts, bananas, chikoos. Weight gain பண்றவங்க பாத்தீங்கன்னா த்ரீ மீல்ஸ்ல கம்ப்ளீட் பண்ண முடியும்னா சில பேரால முடியும், சில பேரால முடியாது. ஒரு த்ரீ மீல்ஸ்ல முடிக்க முடியல அப்படின்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மீல்ஸா கூட அவங்க ஸ்பிளிட் பண்ணி சாப்பிட முடியும். So frequent meals if you want to increase weight can be advisable. And third one, most important and neglected thing, exercise. Weight gain பண்ணும்போது நம்ம எக்ஸசைஸ் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் அவாய்ட் பண்றது தப்பு. ஏன்னா எக்ஸசைஸ் பண்றதுனால வெயிட் கெயின் எப்படி ஆகும்னா நம்மளோட மசில் கெயின் ஆகுறதுனால excessive body fat shut down ஆனாலும் மசில் கெயின் ஆகும், ஹெல்தி வெயிட் கெயின் ஆகும். இது எல்லாத்த விட the most important point is consistency. மேல நான் சொன்னது எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணணும்னா நீங்க கன்சிஸ்டன்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ். இந்த வீடியோவை வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.